திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இதோ. வலிமையான செயல்களை திறமையுடன் செய்யக்கூடிய அன்பர்கள் நீங்கள். இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி நடந்தது. இந்த ஆண்டிலே நல்ல பலன்களையும் அர்த்தாஷ்டம சனியால் வரும் துன்பங்களை நீங்கவும் குரு பகவான் அருளுவார். குருவின் பார்வை உங்களின் ராசியின் மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானம் லாபஸ்தானத்திலே படுவதாலும் இந்த ஓராண்டு காலத்திற்கு சிறப்பான நற்பலன்களை பெறுவீர்கள். எதையும் முன்கூட்டியே யோசித்து செயல்படும் உங்களின் திறன் மேலும் பலப்படும். பத்தாம் பார்வையாக சனி உங்களின் ராசியை பார்ப்பதால் வரும் கெடுபலன்கள் குரு பார்வையால் குறையும். உடல் நலனின் முன்னேற்றம் பெறுவீர்கள். சாதுரியமாக பேசி சில காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். புனிதமான உங்களின் முயற்சிகள் அத்தனையும் எதிர்பார்த்ததை விட நன்மை உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். புதிய முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். காரிய அனுகூலம் பெறுவீர்கள். துணிச்சலாக எதையும் மேற்கொண்டு வெற்றி கனியை பறிப்பீர்கள். அரசியலிலும் உங்களுக்கு புதிய செல்வாக்கும் சொல்வாக்கும் எதிர்பார்த்த நன்மையும் உண்டாகும். காவல்துறையினருக்கும் கலைத்துறையினருக்கும் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம், இழந்த சொத்துக்கள், இழந்த பணம் கிடைக்க உங்களின் முயற்சிகள் மூலம் நன்மை உண்டாகும். உங்களின் லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சியும் உண்டாகும். பணியில் இருப்பவருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நற்பலன்கள் கிடைத்தே தீரும். கணவன் மனைவி உறவுகளில் இருந்து வந்த பிரிவினை, பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி நன்மை உண்டாகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் வந்து சேருவார்கள். புத்திரரால் வந்த பல கஷ்டங்கள் நீங்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். பரிகாரமாக வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி முல்லைப்பூவினால் அர்ச்சித்து வர உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீரும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியிலே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே மகா மந்திரம், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது வளரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்ற இந்த மகா மந்திரத்தை சொல்லி நாள்தோறும் நெய் தீபம் இட்டு வாருங்கள். பூசை அறையிலே நல்லதெல்லாம் விரைவில் உங்கள் வாழ்விலே நடத்தி தருவான் குரு பகவான் என்று சொல்லி பதிவை நிறைவு செய்கின்றோம். ஓம் நமச்சிவாய.